வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. இது வந்து சிம்பிளாக போடுற தீபம் கோலம். இப்போ வந்து மழை சீசனாக இருக்கிறனால கார்த்திகை அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூட கோலம் போட்டு தீபம் வைக்கலாம், அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த கோலம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இதே மாதிரி அழகழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க, இனிமேலும் வரும். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க. அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது கலர் கூட யூஸ் பண்ணல, காவி வெஸ்ட்டை போட்டிருக்கேன். ஒயிட் கலர் வச்சு கோலப்பொடி வச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கலர் கோலம் போடுறதுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி ஈஸியாக கோலம் போட்டு தீபம் வைக்கலாங்க. அப்படியே மங்களகரமாக இருக்குங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. Thank you.